அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அடுத்ததாக நாம் பார்க்கலாம். அப்போது குறிப்பாக என்ன செய்கிறோம், போய்த்து உம்ராவுக்காக நாம் போகிறோம். உம்ராவுக்காக நாம் போகிறோம். போன உடனேயே முதலாவது இப்போ நம்ம வந்துட்டு இஹ்ராம் ஆடிட வருகிறோம். பள்ளிக்குள் வருகின்ற பொழுது பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லா, பிஸ்மில்லா அலீம் உபயோஜிஹில் கரீம் சுல்தானிஹில் கதீம் மின ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹ் மஃபில் துனுபி அல்லாஹ் மஃப்தஹ் அலி அபு அப ரஹ்மத்திக என்று சொல்லி நம்ம காபத்துல்லாவை நுழைவோம். சில பேர் சொல்லுவாங்க, காபத்துல்லா ஃபஸ்ட்டுக்கு பார்த்த உடனே கேட்குற துவா அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எந்த தெளிவான சஹியான ஆதாரமும் கிடையாதுங்க. அது முதல்ல ஒரு பொய்யான ஒரு விடயம். காபத்துல்லாவை பார்த்தவுடன் கேட்கும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் என்பதற்கு எந்த தெளிவான ஆதாரமும் கிடையாது. நம்ம திருவாயின தல்பியா சொல்லிக்கொண்டே போக வேண்டியதுதான். பெண்கள் ஆண்கள் ஒரே மாதிரி தான் போய் என்ன செய்வோம், போக வேண்டும். போயிட்டு ருக்குனுல் எம் அந்த ஹஜர் அஸ்வத் கல் இருக்கு இல்லையா, ஹஜர் அஸ்வத் கல்லுக்கு நேராக நின்று அதுக்கு முன்னே என்ன செய்யணும்னு சொன்னால் நம்மளோட ஆடையை சீர் செஞ்சு கொள்ளணும். அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் வலது தோல் பூஜ்யம் வெளியில் தெரிகிற அளவுக்கு எஹ்ராத்தை மாற்றி அந்த இடத்துல உடுத்துக்கொண்டால் போதுமானது. எஹ்ராத்தை என்ன செய்யணும், அந்த இடத்துல அதுக்கு முன்னுக்கு நீங்கள் மாற்றி கொள்ளலாம், அது உங்கள் இஷ்டம். நீங்கள் வந்துட்டு மக்காவுக்கு போன உடனே, பள்ளிக்குள்ளே போன உடனே என்ன செய்யலாம், அந்த மாதிரி வலது தோல் பூஜ்யம் வெளியில் தெரிகிற அளவுக்கு எஹ்ராத்தை மாற்றி போட்டுக்கொண்டு சரியாக ஹஜர் அஸ்வத் கிட்ட போயிட்டு உங்களோட தல்பியாக முடிச்சிடணும். தல்பியா எவர்த்த முடியுது, லப்பைக் அல்லாஹும் லப்பைக் என்ற வார்த்தை முடிவது நீங்கள் தவாஃப் செய்கிற இடத்துல தான். தவாஃப் செய்ய ஆரம்பிக்க பாருங்கள், ருக்குன் யமான் இந்த ஹஜர் அஸ்வத் அந்த இடத்துல முடியுது. அப்போ அவடத்தை நின்று என்ன செய்யணும்னா, ஒரு செயலை ஆரம்பிப்பதற்கு முதல் பிஸ்மில்லா சொல்ல வேண்டும். அது இயற்கையான ஒரு விடயம்தான். சத்தம் போட்டு அல்லாஹ் அக்பர், வலது கையை ஹஜர் அஸ்வதை பார்த்து தூக்கி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு என்ன செய்வேன், நான் உங்களோட தவாஃபை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம உம்ராவுடைய முதல் கட்டத்துக்கு வருகிறோம். அப்போ முதலாவது அந்த அடிப்படையில் கஅபாவை ஏழு முறை சுத்த வேண்டும். கஅபாவை 7 முறை சுத்த வேண்டும். அதில் 3 முறை அந்த தொங்கோட்டம் மாதிரி சுத்த வேண்டும். தொங்கோட்டம் மாதிரி என்ன சுத்த வேண்டும், பெண்கள் தொங்கோட்டம் அல்ல, ஆண்களுக்கு மட்டும்தான். ஆண்களுக்கு மட்டும்தான் 3 ரவுண்ட், அதாவது கால் பாதங்கள் அருகருகே வைக்கப்பட்டு அப்படி துள்ளி துள்ளி குதிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டைல் என்ன செய்யணும், அந்த 3 ரவுண்டுகளும் ஓட வேண்டும். அப்போ முதலாவது ஹஜர் அஸ்வத் பிஸ்மில்லான்னு மனசால சொல்லிட்டு அல்லாஹ் அக்பர்னு சத்தமாக சொல்ல வேண்டும். அது முதலாவது சொல்லிட்டு என்ன செய்யணும், அப்படியே நம்ம தவாஃப் வலம் வர வேண்டியதுதான், துள்ளி துள்ளி வலம் வர வேண்டியது தான். இதுக்குள் எந்த துவாவாவது இருக்குதா என்று பார்த்தால் எந்த ஒரு துவாவும் ரசூலா சொல்லித்தரவில்லை. பிரத்யோகமாக என்ன துவாவை நீங்கள் ஓதுங்கள், தவாஃப் செய்கின்ற பொழுது என்ன துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கன்னு ரசூலா சொல்லவில்லை. மாற்றமாக குர்ஆன் ஓதலாம், சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் சுபஹானல்லாஹ் அலீம் சுபஹானல்லாஹ் பிஹம்திஹி என்ற எந்தெந்த துவாவில் உங்களுக்கு பணமோ அந்தந்த துவாக்களும் செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம், குர்ஆனும் ஓதிக்கொள்ளலாம். குறிப்பாக ருக்குனுல் யமானி என்ற ஒரு இடம் வரும். ருக்குனுல் யமானி அதாவது ஹிஜ்ர் இஸ்மாயிலை தாண்டி ஒரு சுவரை தாண்டி வருகின்ற பொழுது, ஒரு சுவரை ஹிஜ்ர் இஸ்மாயிலோடு ஒரு பக்க சுவர் நீங்கள் தாண்ட வேண்டும். தாண்டும் மூலையில் வந்து ருக்குனுல் யமானி ஏற்படும் இருக்கும். அந்த ருக்குனுல் யமானில இருந்து ஹஜர் அஸ்வதை அடைகின்ற வரைக்கும் ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்தன் ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன் ஒக்கினா அதாபன்னார் என்ற துவாவை மாத்திரம் பல தடவைகள் நமக்கு ஓதிக்கொள்ளலாம். இது மட்டும்தான் தவாஃபில் சொல்லித்தரப்பட்ட துவாவாக இருக்கிறது. அல்லாஹ் அலாம். அடுத்தது இரண்டாவது சுத்துக்கு நீங்கள் ஹஜர் அஸ்வதை பார்ப்பீர்கள். அப்போது கையை தூக்கி அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் முடியுது. வேற பிஸ்மில்லா சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. அல்லாஹுக்கு மட்டும்தான் சொல்ல வேண்டும். இதுக்கு தான் ரசூல்லா செஞ்சதாக ஹதீஸ் இருக்கிறது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு பிஸ்மில்லா அல்லாஹ்வுக்கு சொன்னதாக சொல்கிறான், அது எங்களுக்கு தேவையே கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுது அன்னி மனாசிக்கக்கும், ஹஜ்ஜு உம்ராவை என்னிடமிருந்து நீங்கள் படித்து கொள்ளுங்கன்னா அடுத்தவருக்கு உங்களுக்கு தேவையில்லைன்ற அடிப்படையில் ரசூல்லா சொல்லிவிட்டார்கள். அதோடு நாங்கள் நின்றால் போதுமானது. அதுவே எங்களுக்கு சிறந்ததாகவும் இருக்கிறது. அல்லாஹ் அலாம். அப்போ 3 சுத்துக்கள். அதே மாதிரி மூன்றாவது சுத்து முடிவோடு 4, 5, 6, 7 ஆகிய சுத்துக்களை பொதுவாக கொடிநடையோடு, இப்போ பெண்கள் எவ்வாறு நடந்து போவார்களோ அதே மாதிரி நடையோடு என்ன செய்ய வேண்டியதுதான், அந்த தவாஃபை முடிக்க வேண்டியதுதான். தவாஃபை முடித்தவுடன் அந்த காபாவுடைய கதவு இருக்கும் பாருங்கள், கதவுக்கு நேராக ஒரு கூடாரம் மாதிரி இருக்கும். அதாவது மக்காம் இப்ராஹிம்னு சொல்கிறது. அதுக்கு மக்காம் இப்ராஹிம் கொஞ்சம் பேர் தொட்டு குஞ்சுவாங்க, அதுக்கு ஹதீஸே கிடையாது. அடுத்து ஹஜ்ருல் அஸ்வதை தொட்டு குஞ்சலாமான்னு பார்த்தா தொட்டு குஞ்சுவதுக்கு அனுமதி இருக்குது. ஆனால் கஷ்டப்பட்டு செய்யணும் என்ற சட்ட மார்க்கத்தில் கிடையாது. சில பேர் அடிச்சுட்டு முக்கிரி சாவுவான கொஞ்சம் பேர், அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. ஹஜருல் அஸ்வத் கல்லை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டார்கள், கம்பால் தொட்டு முத்தமிட்டிருக்கிறார்கள். ஹதீஸ் நிறைய இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், கல்லே ஹஜர் அஸ்வதை பார்த்து சொல்கிறாங்க, ஹஜருல் அஸ்வதே நீ கல் என்பது எனக்கு தெரியும், உன்னால் எந்த நலவும் எனக்கு வரப்போவது கிடையாது, எந்த கெடுதியும் எனக்கு வரப்போவது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்டார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் நான் உனக்கு முத்தமிடுறேன் அப்படின்னு உமர் அலியா சொன்ன செய்தியை நம்ம புகாரி போன ஹதீஸ் கிரந்தங்களில் பார்க்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம். அப்போது இதில் ருக்குன் யமானிக்கு, அதாவது என்ன, மக்காம் இப்ராஹிமுக்கு அதை முற்படுத்தி நம்ம பின்னால் நின்று என்ன செய்ய வேண்டும், தொழ வேண்டும். மக்காம் இப்ராஹிமை முற்படுத்தி நம்ம பின்னால் நின்று என்ன செய்ய வேண்டும், தொழ வேண்டும். அதிலிருந்து பின்னுக்கு எவ்வளோ தூரம் போய் தொழுதாலும் பரவாயில்லை. ஏனென்றால் அது வந்துக்கிட்டு அந்த ஏரியாவாகத்தான் அது கருதப்படும். அங்கே என்ன சொன்னால் 2 ரக்காத்து தொழ வேண்டும். முதலாம் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவோடு குல் யா அய்யுஹல் காஃபின்னு ஓத வேண்டும். இரண்டாவது ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவோடு குல் ஹுவல்லாஹு அஹத் ஓத வேண்டும். இதை ஓதி தொழுவிச்சு முடிஞ்சு தொழுத உடனேயே அப்படியே பின்னாடி போனீங்கன்னா ஜம்ஜம் தண்ணி இருக்கும். ஜம்ஜம் தண்ணியை வயிறு முட்டை குடிங்க, நல்லா வயிறு ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்புறமா நீங்கள் பாருங்கள், மக்காம் இப்ராஹிமில் இருந்து வலது பக்கமாக, மக்காம் இப்ராஹிமிலிருந்து வலது பக்கமாக ஒரு பாதை இருக்கும். கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, சாய் செய்கிற இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அங்கே நீங்கள் போங்க. போனால் அங்கே சஃபா மருவா மலை இருக்கும். இந்த சஃபா மருவா மலை வந்துக்கிட்டு ஆரம்பத்தில் பெருசாக இருந்துச்சா, நம்ம போன டைம்ல எல்லாம் ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இடத்துக்கு போகக்குள்ள ஒரு குர்ஆன் வசனம் ஓத வேண்டும். திருமறை குர்ஆன் சூரா பக்கராவில் வரக்கூடிய இன்ன சஃபா வல் மருவத்த மின் ஷஆயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த அவியத்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி என்று வரக்கூடிய அந்த வசனத்தை என்ன செய்ய வேண்டும், நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதியதன் பிற்பாடு சஃபா மலையில் ஏறி காபாவை பார்க்க வேண்டும். கண்ணால் காபா பார்க்குற அளவுக்கு இடைவெளி இருக்குது. கண்ணால் காபாவை பார்க்க வேண்டும். காபாவை பார்த்து கொண்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் 3 தடவை சொல்லணும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் 3 தடவை சொல்லணும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அன்ஜஸ வஅதஹு வ நஸர அப்தஹு வ அஹ்ஸமல் அஹ்ஸாப வஅதா என்று 3 தடவை சொல்ல வேண்டும். கைகளை உயர்த்த வேண்டும். துவா செய்வதை போன்று இரு கைகளையும் உயர்த்தி என்ன செய்ய வேண்டும், இவை ஓதிவிட்டு பிறகு சஃபா வந்து மருவாவுக்கு ஓட வேண்டும். சஃபா வந்து மருவாவுக்கு ஓட வேண்டும். பச்சை லைட் போட்டு காட்டியிருப்பா, நீங்கள் நல்லா பார்க்கலாம். பச்சை லைட் இருக்கும். அந்த பச்சை லைட்டின் போது ஆண்கள் துள்ளி ஓட வேண்டும், பெண்கள் அல்ல, ஆண்கள் மட்டும் என்ன துள்ளி ஓட வேண்டும். அதை அப்படியே போய்த்து மருவாவில் ஏறுவீங்க. சஃபா மருவாவுக்கு போன உடனே மருவாவிலிருந்து திருப்பி என்ன செய்யணும், காபத்துல்லா நீங்கள் பார்க்க வேண்டும். காபத்துல்லாவை பார்த்து அல்லாஹ் அக்பர் 3 தடவை சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் 3 தடவை சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அன்ஜஸ வஅதஹு வ நஸர அப்தஹு வ அஹ்ஸம அஹ்ஸாப வஅதா என 3 தடவை சொல்லிவிட்டு சொல்ல வேண்டும். கைகளை தூக்கி சொல்ல வேண்டும். அப்போ அங்கேருந்து திருப்பி சஃபாவுக்கு ஓடி வரணும். திருப்பி அதே மாதிரி ஓத வேணும். திருப்பி ஓட வேணும். இப்படி 7 ரவுண்ட் சுத்துக்கள் என்ன ஓடி முடித்ததன் பிற்பாடு ஓடி முடித்ததன் பிற்பாடு அப்படியே நீங்கள் வெளியாக என்ன செய்ய வேண்டியதான், ஆண்கள் மொட்டை அடிக்க வேண்டியதான். சோட் பண்ணலாம். ஆனால் ரசூல்லா மொட்டை அடிப்பவர்களுக்கு பரக்கத் செய்வாயாக என்று 2 தடவை ரசூல்லா துவா செஞ்சாங்க. அப்போ சோட் பண்ணுற ஒரு தடவை தான். அப்போ எனவே சிறந்தது எது, அதைத்தான் ஒரு முஸ்லீம் எடுப்பான். அப்போ மொட்டை அடிப்பது சிறந்தது, மொட்டை அடித்து கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் முடியின் நுனிப்பகுதி, முடியிடைய அவங்களுடைய முடியின் நுனிப்பகுதியை ஆள்காட்டி விரலால் ஒரு சுத்து சுற்றி அப்படி வெட்டி விட்டீர்கள் என்றால் அது உங்களுடைய உம்ரா முடிவடைகிறது. இதற்கு பிறகுதான் உங்களுடைய ஆடைகள் நீங்கள் களையலாம். அதற்கு முதல் உங்களுடைய ஆடையை களைவதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. இதுதான் உம்ராவுடைய சுருக்க விளக்கம். அல்லாஹ் ஆலம். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தொடர்ந்து கேட்கலாம். அதுக்கு சம்பந்தமாக நம்ம பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.